இந்த மண்டபத்துக்குள்ள அலுமினிய குண்டா, சில்வர் குண்டா, plate, bucket, hand bags, slippers, toys, hair dryer, sport items, தோசைக்கல்லு, பணியாரக்கல்லு, bedsheet, screen, watches, Pooja ஐட்டம்ஸ்னு வீட்டுக்கு தேவையான நீங்க எந்த பொருள் எடுத்தாலுமே உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. சேம் அதே மாதிரி பெரியவங்க போடுற ஷர்ட், பேண்ட், புடவை, சுடிதார்னு இந்த நாலு ஐட்டம்ல நீங்க எந்த ட்ரெஸ் எடுத்தீங்கனாலுமே இருநூத்தம்பது ரூபா மட்டும்தாங்க. And இது மட்டும் இல்லைங்க, மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸ்க்கு இந்த மண்டபத்துக்குள்ள நீங்க எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு இருநூத்தி பத்தொன்பது ரூபா மட்டும்தான். நம்ம திருப்பூர் டு காங்கேயம் ரோடு டிமார்ட்டுக்கு பக்கத்துல வேலன் மான்செஸ்டர் ஹால்ல அம்மிக்கும் பிரம்மாண்டமாய் தீபாவளி கலெக்ஷன்ஸ் கொண்டாட்டமா நியூ சென்னை ஷாப்பிங் ஸ்டால் போட்டிருக்காங்க. இங்க நிறைய கலெக்ஷன்ஸ்ல வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே எது எடுத்தாலுமே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், ஷர்ட், பேண்ட், புடவை, சுடிதார் எல்லாமே இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸ்க்கு தேவையான எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்னு ஒரு தரமான தீபாவளி ஆஃபர் போட்டிருக்காங்க. பிரைஸ் எல்லாமே ரொம்பவுமே பெஸ்டா கொடுக்கறது மட்டும் இல்லாம நீங்க இங்க ஒன்ஸ் விசிட் பண்ணி பாத்தீங்கனாலே கண்டிப்பா வாங்குவீங்க. Because அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அப்புறம் என்னங்க, இந்த தீபாவளிக்கு பட்ஜெட்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அப்போ உடனே நியூ சென்னை ஷாப்பிங்க்கு விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. And bye from Tiruppur Rockers.